மகரம், மகர ராசி அன்பர்களே, ஆடி மாதம் சூரியன் வந்து ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு வந்து மாதம் முழுக்க கடக ராசியில் சஞ்சரித்து நேரடியாக ராசியை பார்க்க போகிறார். மேற்கொண்டு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்து மாதம் தொடங்கும் போது ஐந்தாம் இடத்துல இருக்கார், அப்புறம் ஆறாம் இடத்திற்கு வர்றார். அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய முதல் பத்து நாட்கள் உங்களுக்கு யோக நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். சுப நாட்கள், நல்ல நாட்கள், பலன் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அதி அற்புதம், அவ்வளோ விசேஷம். மறுபடியும் ஐந்தாம் இடத்திற்கு சுக்கிரன் வரணும்னு சொன்னால் ஒரு மாதக்கோள். இப்போ ஐந்துலேருந்து ஆறாம் இடத்திற்கு போய் ஒரு ராசி கட்டத்தை முழுசாக அவர் வந்து சஞ்சாரம் செய்து ராசி மண்டலத்தை முழுவதும் சஞ்சரித்து மீண்டும் ஐந்தாம் இடத்திற்கு வரணும். அதனால் ஐந்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஆடி மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கின்றது. ஆடி மாதத்தில் நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்கள்லாம் செய்யணும், பெரிய விஷயங்கள், முக்கியமான காரியங்கள் அப்படின்னு சொன்னால் அதை முதல் பத்து நாட்களில் நீங்கள் செஞ்சிடுறது ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள், பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான செலவு, பிள்ளைகளுடைய திருமணம் சம்பந்தமானது, அவர்களுடைய சுயதொழில் வியாபாரம் சம்பந்தமாக அவர்களுக்கு சொத்துக்கள் வாங்கிறது, அவர்கள் பெயரில் சொத்துக்களை வந்து கொடுக்கறது, இதெல்லாம் செய்யணும்னு சொன்னால் நீங்கள் ஆடி மாதத்தில் முதல் பத்து நாட்களில் செய்து விடலாம். பிள்ளைகளிடத்தில் திருமண விஷயங்கள் பற்றி பேசுகிறது, முடிவெடுக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து செய்யலாம். அதுபோல் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமானது, உங்களுடைய பதவி உயர்வு, உங்களுடைய செல்வ நிலையில் இன்னும் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஆபரணங்கள் வாங்கிறது, வாகனங்கள் வந்து புதுப்பிக்கிறது, வீட்டை வந்து புதுப்பிக்கிறது, இதெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து ஆடி மாதத்தின் முதல் பத்து நாட்களில் செய்து கொள்ளலாம். சுக்கிரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். அடுத்ததாக புதன் இந்த ஆடி மாதத்தில் மாதம் முழுக்க ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து புத்திசாலித்தனம் வந்து கை கொடுக்கும். புத்தி சாதுரியமாக உங்களால் செயல்பட முடியும். கணிதம் சம்பந்தமான துறையில் படிக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். அந்த அக்கௌண்ட் சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பலன் கிடைக்கும். சில தேர்வுகளை வந்து மீண்டும் மீண்டும் எழுதி கொண்டே இருப்போம். அரசு சம்பந்தமான தேர்வுகள், சிவில் சர்வீஸ், இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து எழுதக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அப்படி ஒரு எக்ஸாம் இருக்குது, இல்லை அதுக்காக நீங்கள் படிக்கிறீங்க, அதுக்காக புதுசாக ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து நீங்கள் போகிறீங்க, ஒரு டீச்சிங் அந்த கோச்சிங் கிளாஸுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்லாம் கிடைக்கும். சிஏ சம்பந்தமாக பயிற்சி பெறுவது, படிக்கிறது, தேர்வு எழுதுறது பல முறை செய்யக்கூடியதாக இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்பட்டு சாதிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த துறையில் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். இதெல்லாம் புதன் தரக்கூடிய பலன். யாரெல்லாம் மகர ராசியில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸில் வந்து எப்படி வளரணும், அடுத்து எப்படி போகணும்னு தெரியல, அல்லது இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்படி எதிர்கொள்ளணும், ஃபேஸ் பண்ணணும்னு தெரியல, இதை வந்து அப்படியே வைண்ட் அப் பண்ணிடலாமா அல்லது வந்து யாருன்னா ஒரு பார்ட்னரை சேர்த்துக்கலாமான்னு யோசிக்கிறீங்க. இப்போ வந்து உங்களால் எல்லாம் செய்து முடிக்க முடியும். அதற்கான வியாபார நுணுக்கங்கள், தந்திரங்கள், நெளிவு சுழிவுகள்லாம் உங்களுக்கு வந்து தெரியக்கூடிய அம்சமானது இருக்கிறது. இது புதன் தரக்கூடிய பலனாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இந்த மாதத்தில் சூரியன் ஏழில் இருக்கார். பிறகு செவ்வாய் இந்த மாதம் தொடங்கும் போது எட்டாம் இடத்துல இருக்கார், பிறகு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இதில் வந்து உங்களுக்கு நேரடியாக நற்பலன்னு சொல்வதற்கு இல்லை. ஏழில் சூரியன் இருக்காரு சொன்னால் கட்டாயம் நீங்கள் கவனமாகத்தான் இருக்கணும். யார் கவனமாக இருக்கணும், எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது திருமண விஷயங்கள் முடிவு பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்தை கலத்திர பாவம்னு, கலத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல அந்த சூரியன் இருக்கார். அந்த சூரியன் வந்து புதனோடு சேர்ந்து இருக்கின்றார். அதனால் இந்த மாதத்தில் புதன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முடிவு எடுக்கிறது, முடிவு பண்ணுறது, ஒரு விஷயத்தை யோசனை பண்ணுறது, அதில் இருக்கக்கூடிய நிறைய குறைகள், சாதக பாதகங்கள்லாம் தெரிந்து கொண்டு ஃபைனலாக ஒரு டிசிஷன் எடுக்கிறது. இதற்கானவராக புதன் இருக்கார். அவர் வந்து ஏழில் இருக்கார். அந்த ஏழில் இப்போ சூரியன் இருக்கார். அதனால் நீங்கள் எல்லாத்தையும் சரியாக தான் புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சரிதான் அப்படின்றத நீங்கள் நம்பாமல் தகுந்த ஒரு நபரிடத்தில் வந்து பேசி முடிவு பண்ணணும். திருமண விஷயம், அதாவது பிள்ளைகளுக்காக திருமண விஷயத்தில் பெற்றோர் முடிவு எடுக்கும்போது ரெண்டு பேரும் கலந்து பேசணும். சுயேட்சையாக ஒருத்தர் முடிவு பண்ணக்கூடாது. உங்களுக்கு பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்கணும். அதுபோல் ஜாதகங்களை ஜோதிடத்தில் காண்பித்து பொருத்தம் மட்டும் பார்க்காம அந்த நீங்கள் பொண்ணு வச்சுருக்கீங்கன்னா அந்த பையனுடைய இன் அந்த இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். உங்கள் பையன் சொன்னால் பொண்ணோட ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். அப்புறம் கோயிலில் போய் சுவாமி கிட்ட கூட உத்தரவு கேட்கலாம். இது போல் இந்த வரனை இந்த வதுவை வந்து ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் தாங்களாகவே அந்த திருமண விஷயங்களில் முடிவு பண்ணக்கூடிய விஷயம் கட்டாயம் இந்த மாதத்தில் ஆகாது. அதற்கு உங்களுக்கு உதாரணம் கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ ஏழில் சூரியன் இருக்காரால இந்த திருமண விஷயங்களை கவனமாக இருங்கன்னு சொன்னோம் இல்லையா? இந்த சூரியன் காலபுருஷ தத்துவத்தின் ஏழாம் இடத்துல எங்கே இருப்பார்? காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசி மேஷம். ஏழாம் இடத்துல சூரியன் வரும்போது அவர் நீச்சம் அடைந்து விடுவார். அதனால் உங்கள் ராசிக்கு இப்போ ஏழில் இருக்கார். இப்போ நீச்சம் கிடையாது, நாங்கள் புரிந்துகிறதற்காக ஒரு உதாரணமாக இதை சொல்கிறேன். அதனால் திருமண விஷயங்களை கவனமாக இருங்க. அப்போ திருமண விஷயத்தையே அப்படியே தள்ளி போட்டலாமா? அது செய்ய வேண்டாம். எல்லாவற்றையும் பார்த்து அறிந்து ஆராய்ந்து அதன் பிறகு நீங்கள் செய்யலாம். எக்காரணத்தை கொண்டும் அந்த திருமண வயது வந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் இப்போ வேண்டான்னு சொல்லி தள்ளி போடக்கூடாது. சுபஸ்ய சீக்கிரம் பருவத்தே பயிர் செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் கவனமாக இருக்கணும். செவ்வாய் வந்து எட்டு ஒன்பதில் இருக்கார். அப்போ தேவையில்லாத பிரச்சனைகளை பெருசு பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு கஷ்டம் வருகிறது, யாரோ ஒருவர் வேண்டுமென்றே கஷ்டம் கொடுக்குறாருன்னா கூட அதுலேருந்து நீங்கள் வந்து வெளியில் வந்து புறக்கணிக்கணும், அவாய்ட் பண்ணணும். அதை போய் பேசி அதிகம் பண்ணி சண்டை போட்டுக்க கூடாது. வழக்கு தொடுக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் கட்டாயம் செய்யக்கூடாது. புதுசாக வாகனங்களை வந்து கற்றுக்கிறீங்கன்னு சொன்னால் தகுந்த பயிற்சியாளர் உடன் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து கற்றுக்கணும். நானே இல்லை இல்லை நான் கண்ணு பார்த்தா கை செய்யணும்னு சொல்லி நானே போய் செய்கிறேன்ட்டு இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. வாகனங்களை இயக்கிறதுல பயிற்சி பெற்றவர்கள் உடன் இருக்கும்போது நீங்கள் கற்றுக்கொள்ளணும்.
அதே போல் வந்து செவ்வாய் எட்டு ஒன்பதில் இருக்கும்போது மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து செய்யக்கூடாது. குறிப்பாக கடன் வாங்கி செய்யக்கூடாது. கடன் வாங்கி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்குகிறேன் அப்படின்றதற்கு உகந்த காலம் இப்போ கிடையாது. இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். சாதகமாக இருக்கக்கூடியது வந்து ஆடி மாதத்தினுடைய முதல் பத்து நாள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அதன் பிறகு சுக்கிரன் குருவோடு சேர்ந்து ஆறாம் இடத்திற்கு போயிடுறார். கடன் கட்டாயம் வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து வாங்கலாம். கடன் வாங்குறதுன்னு சொல்லும்போது அது நியாயமான தேவை இருக்கிறது, அந்த அந்த கடனை கூட உங்களால் அடைக்க முடியும், வாங்கி தான் ஆகணும்னா நீங்கள் முயற்சி பண்ணால் கடன் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த கடன் வாங்குறதுக்கான செயலை வந்து செஞ்சு முடிக்கலாம். இந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை சொல்லியிருக்கோம். இப்போ வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய வழிபாடில் வந்து கண்ணன் வழிபாடு, கோகுலாஷ்டமி நாளை வந்து விரத நாளாக கொள்ளலாம். இது ரொம்ப விசேஷமான ஒன்று. அதன் பிறகு வந்து ஆடி பூரம், இந்த நாளில் அம்பாள் வழிபாடு செய்யலாம். இது ரெண்டும் வந்து நீங்கள் அந்த நாட்களை விரதம் இருந்து அந்த நாட்களுக்கான பூஜைகள், அபிஷேகங்கள், அலங்காரம், நைவேத்தியம், பிரசாதம் போன்ற விஷயங்களுக்கு முடிந்த கைங்கரியங்கள் எல்லாம் செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.